Praise the Lord. நம்முடைய ஆண்டவரும் நம்முடைய இரட்சகரும் நம்முடைய மீட்பருமாகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்திலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த புதிய மாதம் 2024 ஏப்ரல் முதல் நாளில் உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை கொண்டு வருவதிலே நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நாம் நம்முடைய யூடியூப் மூலமாக தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள தேவன் பாராட்டின கிருபைக்காக தேவாதி தேவனுக்கு நன்றி துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்தத்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 60ஆம் அதிகாரம் 15வது வசனம். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய். ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நான் பார்க்கிறதான இந்த வாக்குத்தத்தமானது ஒருவேளை நெகிழப்பட்டது, கைவிடப்பட்டது, ஒருவரும் கடந்து நடவாததான ஒரு சூழ்நிலை, இவைகளை ஆண்டவர் நமக்கு அடையாளம் காண்பித்து இந்த உலகத்தினுடைய அனைத்து விதமான வேதனையான சூழ்நிலைகளும், உலகம் தரும் வேதனைகளும், உலகம் தரும் மன அழுத்தங்களும் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து கடந்து போவதற்கும் அவர் ஒரு மாற்றாக இந்த உலகம் தரும் அழுத்தத்திற்கும் மன அழுத்தத்துக்கும் மன வேதனைகளுக்கும் மாற்றாக அவர் தரும் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் ஆறுதலும் ஆதரவும் நமக்கு மிகவும் போதுமானதாக இருக்கிறது. இந்த உலகத்தை காட்டிலும் வலிமையுள்ளவர் தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர். இந்த உலகம் நம்மை வருத்தப்படுத்தலாம், நெகிழ விடலாம், கைவிட்டு விடலாம். ஒருவரும் நம்ம குடியிருக்கிற பகுதிக்கே வராம இந்த வெளியில போனா அவனை பார்க்க வேண்டியிருக்கும், முகத்துல முழிக்க வேண்டியிருக்கும்னு சொல்லி கூட வேற பாதையை தேர்ந்தெடுத்து போகக்கூடியவர்கள் கூட இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆண்டவர் வேறு பாதையை தேர்ந்தெடுத்து நம்மை கடந்து போகிறவராக இல்லாமல் நம்முடைய முற்பிதாக்கள் முதற்கொண்டு தலைமுறை தலைமுறையாக என்று அவர் சொல்லுகிறார். மகிழ்ச்சி தருகிறவராக ஆண்டவர் இங்கே வெளிப்படுகிறார். முதலாவதாக நீங்கள் அதை பார்த்தீர்களானால், நீ நெகிழப்பட்டதும், நெகிழப்பட்டது என்று சொன்னால் நம்முடைய கையில வைத்திருக்கிற ஒரு பொருள் நம்முடைய கை தவறி கீழே விழுந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை திரும்ப எடுக்கும் அளவுக்கு கையிலிருந்து தவறின அந்த பொருளை ஒரு பெரிய பொருட்டாக எண்ணாமல் போகட்டும் என்று அதை உதறி தள்ளிவிட்டு போகிற குணம்தான் நெகிழப்படுகிற குணம். கைவிடப்பட்டது என்று சொல்லும்போது நமக்கு தெரியும், இனி நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய சில நாற்காலிகள் இருக்கலாம், பொருட்கள் இருக்கலாம். அவைகள் இதுக்கப்புறமா இது காயலாங்கடைக்குன்னு சொல்லி எடை போடுவாங்க பாருங்க, அது மாதிரியான ஒரு நிலைமை தான் கைவிடப்பட்ட நிலைமை. அதே மாதிரி உங்களுக்கு நான் சொன்னேன், நாம இருக்கிற பகுதியில நம்மை ஒரு வேளை பார்க்கிறதற்கு கூட மனமில்லாத மக்கள் இருக்கலாம். நம்மை புன்முறுவலாக பார்க்கிறதற்கு கூட மனமில்லாத மக்களாக நிறைய பேர் இருக்கலாம். அங்கே அவர்கள் அந்த வழியில கூட வராம வேற பாதையை தேர்ந்தெடுத்து போகக்கூடிய ஒரு குணாதிசயம் நிறைய பேருக்கு உண்டு. ஒரு முறை நான் ஒரு பஜார்ல கடந்து போய் கொண்டிருந்தேன். எனக்கு அறிமுகமான 2 பேர், நல்ல வெயில், அவர்கள் எதிரில் வருகிறார்கள். அவர்களுடைய கையில குடைகள் இருந்தது. நான் சாதாரணமாக சைக்கிளை ஓட்டிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். அவர்களை நான் பார்த்து விட்டேன், அவர்களும் என்னை பார்த்து விட்டார்கள். ஆனால் 2 பேருமே தங்களுடைய கையில் இருக்கிறதான குடைகளை கொண்டு அப்படியே அந்த முகத்தை மறைத்துக் கொள்ளும் அளவுக்கு குடைகளை சாய்த்து பிடித்து கொண்டு கடந்து போனார்கள். இதுதான் நம்மளை பார்க்கக்கூடாதுன்றதுக்கு கூட அது ஒரு உதாரணமாக இருக்கலாம். அதுபோல அப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இந்த உலகம் கொடுக்கிற சூழ்நிலைகளை போன்ற சூழ்நிலையில நம்மை வைக்கிறதில்லை, அல்லது இந்த உலகத்தினுடைய குணாதிசயம் தேவனிடத்தில் இல்லை. நெகிழப்படுகிற, அதாவது ஒரு நெகிழ்ச்சியாக இது கை தவறி விழுந்துருச்சு. இன்னைக்கு ஒரு காலம், அந்த காலத்துல எல்லாம் சில பைசா, 1 பைசா, 2 பைசா, 5 பைசா, அதுக்கெல்லாம் நிறைய வேல்யூஷன் இருக்கும். கீழே விழுந்துட்டா கூட எடுத்துக்கிடுவாங்க. 10 வெள்ளிக்காசு வைத்திருந்தவள் ஒன்றை காணாமல் போன பிறகு 9 குறித்து மகிழ்ச்சி அடையாமல் தொலைந்து போன ஒன்றை குறித்து கவலையுற்றவளாயிருந்து விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடித்து மகிழ்கிறது போல ஆண்டவர் நம்மை போனா போகட்டும் என்று நினைக்காமல் திரும்ப திரும்ப நம்மை உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிறார்.
குயவன் கையில் இருந்த களிமண் கூட அவன் நெகிழ்ந்திருந்தால் அதை தூக்கி எறிந்திருக்கலாம். திரும்பவும் அதை அவர் வேற பாத்திரமாக வனைய காரணம் என்னவென்றால் அந்த களிமண்ணை அவர் அற்பமாக எண்ணவில்லை. அதே மாதிரி தான் ஆண்டவர் நம்மை அற்பமாக எண்ணுகிற தேவன் அல்ல. நமக்கு அவர் அதிசயங்களை செய்கிறவராகவும் இந்த உலகம் நம்மள காண்பிக்க கூடாத ஒரு அன்பையும் பற்றையும் அவர் நமக்கு காண்பிக்கிறவராக இருக்கிறார். அதுக்கப்புறமா நீங்க அதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த வசனத்தை கவனிங்க. தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன் அப்படின்னு சொல்கிறார். உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய். அப்போ நித்திய மாட்சிமை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ஆம்பிளிஃபைடு ஆங்கில வேதாகமத்துல அதை குறித்து மிக தெளிவாக சொல்லுகிறார். I will make you as a Jerusalem. உன்னை எருசலேம் கட்டுவித்தது போல, அரணான நகரமாக கட்டுவித்தது போல உன்னை கட்டுவேன் என்று சொல்லுகிறார். உன்னை அப்படியாக உருவாக்குவேன் என்று சொல்லுகிறார். அந்த தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லும் பொழுது joy from age to age அப்படின்னு சொன்னா வயதுக்கு வயது, வயது ஒரு குறிப்பிட்ட வயதுல இருக்க வேண்டிய சந்தோஷம், சமாதானம், அந்த அந்த வயதுக்கு தகுந்தாற் போல நம்மை மகிழ்ச்சியாக்குகிறவராகவே ஆண்டவர் இருக்கிறார் என்று சொல்லி ஆம்பிளிஃபைட் பைபிள்ல அந்த விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வயதுக்கு வயது, அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத போது நமக்கு இருந்ததான பலவிதமான துன்பங்கள், வேதனைகள், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே வந்த பிறகு அவைகள் மாறி அவைகள் எல்லாம் அந்த துன்பங்கள் எல்லாம் கடந்து போய்விட்டது. பிறகு நம்முடைய ஆவிக்குரிய அனுபவங்கள், பிறகு நம்முடைய சரீர பிரகாரமான வளர்ச்சி, அதே மாதிரியான அந்த வயது, நம்முடைய வயதுக்கு தகுந்தாற் போல, ஒருவேளை முதிர் வயதுல எப்படிப்பட்ட மகிழ்ச்சி தரணும், இளமையில எப்படிப்பட்ட மகிழ்ச்சி தரணும், நடுத்தர வயதுல உள்ளவர்களுக்கு எப்படிப்பட்ட மகிழ்ச்சி தரணும் என்று சொல்லி தேவன் அந்தந்த வயதுக்கு தகுந்தாற் போல நம்மை மகிழ்ச்சியாக்குகிறவராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். உலகம் நீங்க கை தவறி விழுந்த ஒரு பொருளை திரும்ப குனிந்து எடுக்கிறதுக்கு மனமில்லாமல் விடுகிறது போன்றதான் நெகிழப்பட்ட நிலைமை. அதே மாதிரி புறக்கணித்தது அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? அது அலட்சியமான பார்வையோடு பார்க்கிறது. ஆண்டவர் அலட்சிய பார்வையில பார்க்க மாட்டார். நாம் ஒருவேளை ஒருவேளை விசுவாசத்திலோ பரிசுத்தத்திலோ குறைவுள்ளவர்களாக இருந்திருந்தால் கூட நம்மை திரும்ப உயிர்ப்பித்து நம்மை திரும்பவும் அந்த அபிஷேகத்தை கொடுத்து இரட்சணியத்தின் சந்தோஷத்தை கொடுத்து நம்மை நடத்துவதற்கு தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்கிறதை உங்களுக்கு இந்த காணொளி மூலமாக இந்த காலை வேளையில அறிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உங்களை நிச்சயமாக நெகிழ விட மாட்டார். உலகம் வேண்டுமானால் நம்மை நெகிழ விட்டிருக்கலாம், கைவிட்டிருக்கலாம், நம்ம வழியில ஒருத்தர் கடந்து வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் தேவனோ நம்மை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பார். நாம் எந்த பாகத்துல எந்த வயதின் கட்டத்தில் இருக்கிறோம் என்று தேவனுக்கு தெரியும். அங்கு அந்த வயதிற்கு ஏற்றாற் போன்ற ஆசீர்வாதத்தை தருவார் என்பது இந்த வேத வாக்கியத்தினுடைய விளக்கம். இதை புரிந்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். உலகம் உங்களை அலட்சிய பார்வையில பார்க்கட்டும், அதை பத்தி கவலையே படாதீங்க. தேவன் உங்களை அலட்சியமாய் பார்க்கவும் இல்லை, அலட்சியமாய் பார்க்கவும் மாட்டார், உங்களை அலட்சியப்படுத்தவும் மாட்டார். உங்களை அவர் மனங்கோணாமல் அவருடைய பிள்ளைகளாக பார்த்து பாவித்து நடத்த வல்லவர். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த உலகம் எங்களை கைவிட்டிருக்கலாம், நெகிழ்ந்திருக்கலாம், எங்களை திரும்பவும் அவர்கள் எதிர்பாராத ஒரு நிலைமையில இருக்கலாம். நீரோ எங்களை எப்பொழுதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நல்ல தகப்பனாக இருக்கிறீர். இளைய குமாரனை எதிர்பார்த்திருந்தது போலவே உங்க பிள்ளைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர். நீர் நெகிழ்விடாதவராய் இருக்கிறீர், கைவிடாதவராய் இருக்கிறீர். எங்களை அலட்சிய பார்வையில பார்க்க மாட்டீர். நீர் எங்களை ஆசீர்வதியும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கைவிடப்பட்ட நிலைமையோ, எந்த விதமான அலட்சியமான மக்கள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமையோ எதுவாக இருந்தாலும், உலகம் அவர்களை அப்படி அலட்சியமாய் பார்த்தாலும் நீர் அலட்சியமாய் பார்க்கிறவர் அல்ல என்கிறதை அவர்களுக்கு உணர்த்தி அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை கம்பீரிக்க பண்ணும். அவர்கள் எந்த வயது வரம்பில் இருந்தாலும் உம்முடைய மகிழ்ச்சி தரும் அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சி ஆக்கட்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவன் உள்ள நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபித்து அவர்கள் மேல் உம்முடைய ஆசீர்வாதத்தை வைக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய வல்லமை உங்களை ஆட்கொள்ளட்டும். தேவன் உங்களை அலட்சியமாகவும் பார்க்க மாட்டார், உங்களை புறக்கணிக்கவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். திரையில் காண்கிறதான தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டுமோ சொல்லுங்க, நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். எப்பொழுதும் உங்களோட கூட கை கோர்த்து நிற்போம். ஹல்லேலூயா.